First Junction நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். OPS அவர்கள் வந்து பாஜகவுடைய என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகிட்டோன்னு சொல்லி அறிவிப்பு சொல்லிட்டு தாவேக்காவுக்கு போக போகிறாரா திமுகவுக்கு போக போகிறாங்கிற குழப்பத்தில் இருக்கிறாரு. அவருடைய நிலை என்ன? திடீர்னு இன்னைக்கு வந்து நான் வந்து பாஜகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து வெளியே வரேன்னு அறிவிக்கிறதுக்கு என்ன காரணம்? அந்த அளவுக்கு உள்ளே நடந்த மிகப்பெரிய விஷயம் எதுவும் இருக்கா இப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு பலர்கிட்ட வந்திருக்கிறப்ப OPS வந்து எந்த முடிவு எடுத்தாலும் அது வந்து ஒரு தெளிவான முடிவாக இருக்காது. அவர் யாராவது சொன்னதை கேட்டு தான் செஞ்சிருப்பார், இது யாருடைய ஐடியான்னு தெரியலையேன்னு சொல்லி பலரும் பலவிதமாக பேசியிருக்கிறப்ப இன்றைக்கி OPS அவர்கள் வந்து காலையில் வாக்கிங் போகிறப்பவும் தமிழக முதலமைச்சரை சந்திச்சிருக்கிறாரு, மறுபடியும் அவருடைய இல்லத்துக்கு போய் சந்திச்சிருக்கிறாரு. இது என்ன ஒரு புது திருப்பம்னு சொல்லி எல்லாருமே பலரும் பலவிதமான வியூகங்களை பேசுகிறாங்க. ஆக OPS அவர்கள் ஒன்று செஞ்சால அது பெரிய விமர்சனத்துக்குள்ளான ஒரு விஷயமா வர்றதுக்கு காரணம் அவர் சுயமாக முடிவெடுக்கிறது இல்லைங்கிற அந்த குழப்பமான கருத்து தான் இன்றைக்கி நிலவு வருது. இதை பற்றிய சில விவரங்களை வந்து நமக்கு வந்த தகவல் அடிப்படையில் நம்ம பகிர்ந்துக்குவோம். இதை நீங்கள் வீடியோவில் முழுசாக நீங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் தான் o panneerselvam அவர்கள். அந்த o panneerselvam அவர்கள் வந்து ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு சசிகலா அவர்கள் முதலமைச்சராக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணிட்டாரு, திடீர்னு போயிட்டு அந்த ஜெயலலிதா அம்மா சமாதியில் போய் தர்ம யுத்தம் பண்ணார். தர்ம யுத்தம் பண்ணி ஒரு மிகப்பெரிய செய்தியாக்கி அந்த தர்ம யுத்தம் பண்ணதை விட யார் சொன்னா, பாஜக RSS உடைய துக்ளக் குருமூர்த்தி சொன்னார், நான் தான் போய் பண்ணியான்னு சொன்னேன், போய் பண்ணேன்னு சொன்னார். அதை அவர் OPS அவர்களும் ஒத்துக்கிட்டார். சரி, தர்ம யுத்தம் பண்ணார், அதுலேயாச்சும் ஸ்டெடியாக நின்றாரா? அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, ஒரு சமாதானமாயிட்டு திருப்பி அதிமுகவில் சேர்றாரு. அப்போ அதிமுகவில் சேர்றப்ப இவர் என்ன சொல்கிறாரு, மோடி வந்து போய் சேர சொன்னார், அதனால் வந்து சேர்த்துட்டேங்கிறாரு. அப்போ முதல் தர்ம யுத்தம் பண்ணதான் இவர் இஷ்டத்துக்கு பண்ணலை, பாஜகவுடைய துக்ளக் குருமூர்த்தி சொல்லி தான் பண்ணியிருக்கிறாரு. அப்போ நடுவில் பிரச்சனை பண்ணதும் மோடி பாஜக சொல்லி தான் பண்ணியிருக்கிறாரு. திருப்பி போய் சேருன்னு சொன்னதையும் மோடி சொன்னது தான் சேர்ந்துருக்காரு. அப்போ இவர் சுயமாக எதுவும் பண்ணலைங்கிறத அவருடைய ஸ்டேட்மெண்ட்டே முன்னாடி சொல்லுது. சரிங்க, இப்போ திடீர்னு வந்து பாஜகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வெளியே வர்றதுக்கு என்ன காரணம்? இன்றைக்கி ஏதாச்சும் பெரிய நிகழ்ச்சி எதுவும் நடந்துருச்சோ, அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலையினால தான் இவர் வெளியே வந்துட்டாரான்னா அதெல்லாம் இல்லைங்க. ஏன் வெளியே வந்தாருங்கிறத அவர் சொன்னதை கேட்டாலே உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சிரிப்பு வரும். சமீபத்தில் 2 தினங்களுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு வந்த மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தூத்துக்குடி ஒரு நிகழ்ச்சி, திருச்சி, அதை தொடர்ந்து ஜெயங்கொண்டத்தில் வந்து ஒரு கங்கை கொண்ட சோழபுர ஒரு நிகழ்ச்சி, 3 நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க வந்த மோடி அவர்களை வந்து நான் சந்திக்கணும்னு நேரம் கேட்குறாரு ஒரு OPS அவர்கள். அப்படி நேரம் கேட்குறப்ப அடுத்து அவர் என்ன சொல்கிறாரு, ஒருவேளை எனக்கு தனியாக நீங்கள் சந்திக்க நேரம் கொடுக்கலன்னாலும் நீங்கள் வர்றப்போ உங்களை வரவேற்கிறதுக்கோ அல்லது நீங்கள் இதை விட்டு போகிறப்போ உங்களை வழி அனுப்புறதுக்கோ அந்த வரிசையில் நிற்கிற வாய்ப்பாச்சும் கொடுக்கொண்டு கெஞ்சிட்டு இது எனக்கு ஒரு பெரிய கௌரவமாக இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் மோடி அவர்கள் அதற்கு அனுமதி கொடுக்கல. இதுதான் இவருடைய மிகப்பெரிய கோபம்.
இதே போல தான் சமீபத்தில் இதுக்கு முன்னாடி வந்து அமித்ஷா அவர்களும் என்ன பண்ணார், எல்லாரையும் சந்திச்சாரு, இவர் ஓபிஎஸ்க்கு அனுமதி கொடுக்கல. இதையெல்லாம் கவனித்த ஓபிஎஸ் வந்து கடுப்பாயிடுறாரு. ஆஹா, அப்போ நம்மளை வேணுண்டே ஒதுக்குறாங்க அப்படின்ட்டு. அப்போ வேணுண்டே ஒதுக்குறாங்கன்னு அவர் எடுக்கிறதுனால என்ன முடிவு எடுக்கிறாரு? நம்ம இனிமேல் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடாது, நம்ம வெளியேறணும். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருப்பார், நீங்கள் ஓபிஎஸ்க்கு வந்து எந்த இடத்துலையும் இடம் கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க, அதை வச்சு தான் நம்மளை ஓரம் கட்டுறாங்க. இதில் எல்லாம் பெரிய ஆச்சரியம் பாருங்க, இந்த மோடி அவர்கள் வந்திருக்கிறப்ப அந்த சந்திப்பில் வந்து தமிழ் மாநில காங்கிரஸுடைய GK Vasan அவர்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, அந்த ஐஜேகேவுடைய தலைவருக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆளுகளுக்கு அனுமதி கொடுத்த மோடி அவர்கள் வந்து ஓபிஎஸ்க்கு ஏன் கொடுக்கலங்கிறப்ப நிச்சயமாக அவர் புறக்கணிக்கப்படுறாருன்னு அவர் நினைக்கிறதுல தப்பே கிடையாது. சரிங்க, அது என்ன சூழ்நிலையோ, ஒருவேளை எடப்பாடி அவர்கள் வந்து அந்த கண்டிஷன் கூட வச்சிருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே எடப்பாடி என்ன பண்ணார், அண்ணாமலைக்கே ஸ்கெட்ச் வச்சவர், நீங்கள் அண்ணாமலையை தலைவர் பதவியில் விட்டு விளக்குனா தான் கூட்டணி வருவேன்னு சொல்லி அதையே ஏற்றுக்கிட்டு தான் பாஜக என்ன பண்ணியிருக்கு, அண்ணாமலையை விளக்கிட்டு நயினார் நாகேந்திரனை தமிழ்நாட்டுடைய தலைவராக்கிட்டு தான் கூட்டணியை புதுப்பிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மோடி இந்த ஓபிஎஸ்க்காக அதிமுக கூட்டணியை விடுவாரா? விடமாட்டார். அப்படி தான் நடந்திருக்குங்கிற கணிப்பை முழுசாக உணர்ந்ததுனால தான் ஓபிஎஸ் கோபம் வந்து என்ன பண்ணிட்டாரு, இனிமேல் நம்ம இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, இன்னைக்கு சென்னையில் ஆழ்வார்பேட்டையில் ஒரு தனியார் விடுதியில் 2 மணி நேரம் ஆலோசனை கூட்டம் நடத்தப்படுது ஓபிஎஸ் அவர்களோட தலைமையில். அப்போ இது என்ன பேர் வச்சு இந்த கூட்டம் நடக்குது? ஓபிஎஸ் வந்து இப்போ அதிமுகன்னு கூட்டம் கூட முடியாது, சரி வேறு ஏதாச்சும் கட்சி தொடங்கியிருக்காரா? அதுவும் இல்லை. அதனால இவர் என்ன பேர் வச்சுக்கிட்டு வர்றாரு தொடர்ந்துன்னா, அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, அந்த ஒரு குழு அப்படின்னு ஒரு குழுவை ஏற்படுத்தி அந்த குழுவுக்கு தன்னுடைய தான் தான் தலைவர், ஓபிஎஸ் தான் தலைவர்னு சொல்லி தான் அந்த கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் இந்த உரிமை மீட்பு குழுவுடைய ஆலோசனையராக வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களும் இருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் பேசி என்ன முடிவு எடுக்கிறாங்க, நம்ம வந்து இப்போ பாஜகவில் நம்மளுக்கு மரியாதை இல்லை, நம்மளை வந்து அவங்க மதிக்கலை, அதனால் அந்த விட்டு வெளியே வரணுன்ட்டு 3 விஷயங்களை தெளிவாக வந்து வெளியில் ப்ரெஸ் மீட்டில் யார் சொல்கிறா? ஓபிஎஸ் சொல்லலை, ஓபிஎஸ் பக்கத்தில் நிற்கிறாரு, பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்கிறாரு. அந்த 3 தீர்மானங்களில் ஒன்று, இந்த பாஜகவுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து விலகிறது. விலகிறது மட்டும் இல்லாமல் இனி எப்பவும் திருப்பி சேர்றது இல்லை. இது நல்லா கவனிங்க. இப்போ விலகிட்டோம், நாளைக்கு எப்பவும் சேரவும் மாட்டோம் அப்படிங்கிறது ஒன்றாவது தீர்மானம். ரெண்டாவது தீர்மானம், தமிழ்நாடு முழுக்க ஓபிஎஸ் அவர்கள் சுற்றுப்பயணம் பண்ணி 1.5 கோடி அதிமுக தொண்டர்களை சந்திக்கிறது, ரெண்டாவது தீர்மானம். மூணாவது தீர்மானம், இப்போ எந்த கட்சியிலையும் இன்னைக்கு கூட்டணி இல்லை. ஆனால் அதே சமயம் எந்த கட்சியில் கூட்டணிங்கிறத கூடிய விரைவில் அறிவிக்கிறது. இது 3 தீர்மானம். இதை வந்து அவர் அறிவிக்கிறாரு. பல கேள்விகளை அவங்க கேட்குறாங்க நிருபர்கள். எல்லாத்துக்கும் பதில் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் சொல்கிறாரு. அதில் நிருபர்கள் கேட்ட கேள்விகளில் முக்கியமான கேள்வி என்னென்னா, இன்றைக்கி காலையில் நீங்கள் வாக்கிங் போகிறப்ப, நடைப்பயிற்சி போகிறப்ப முதலமைச்சர் MK Stalin அவர்களை சந்திச்சுக்கிறீங்களே, அது என்ன, அதில் எதுவும் அரசியல் நோக்கம் இருக்கான்னு கேட்குறப்ப அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, நான் வளமையாக அந்த பாதையில் போவேன், அதில் முதலமைச்சர் வந்தார், ஒரு வணக்கம் சொல்லிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் சொல்கிறாரு. இது யதார்த்தமாக கூட இருக்கலாம். இது மாதிரி எத்தனையோ முறை சந்திச்சிருக்கலாம், பேசியிருக்கலாம், வணக்கம் சொல்லியிருக்கலாம்ல. அன்றெல்லாம் வராத செய்தி இன்றைக்கி மட்டும் ஏன் வருதுன்னா, காலையில் சந்திக்கிறாரு, கொஞ்ச நேரத்தில் கூட்டம் போடுறாரு. அந்த கூட்டம் போட்ட பிறகு அந்த பாஜக கூட்டம் வெளியே வரேன்னு அறிவிக்கிறாரு. இனிமேல் நாங்கள் எப்பவும் சேர மாட்டேன்னு சொல்கிறாரு. இதனால தான் இது பேசும் பொருளாகுது. அடுத்து இதோட ஒருபடி மேலே போயிட்டு என்ன பண்ணுறாரு, அடுத்த கட்டமாக அந்த மாலை நேரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அந்த இல்லத்துக்கு வந்து நேராக போகிறார் இவர். ஆழ்வார்பேட்டை இல்லத்துக்கு ஓபிஎஸ் என்ன பண்ணுறாரு, முதலமைச்சர் MK Stalin அவர்களை சந்திக்க போகிறாரு. அப்போ டைம் கேட்டு தான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தானே போவார். இவர் வீட்டுக்குள்ளே போகிறப்பவே வாசற்படை வர வந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓபிஎஸ் அவர்களை வரவேற்று உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ஸ்டாலின் அவர்களை வந்து ஓபிஎஸ் சந்திச்சு பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னு அவர் வெளியே வந்து என்ன சொல்கிறாரு, ஸ்டாலின் அவர்கள் வந்து 4-5 நாள் உடல்நலம் இல்லாமல் ஆஸ்பத்திரியில் இருந்தார், அதனால அவரை உடல்நலம் விசாரிக்க போனேன், அது நியாயம்தான், ஒரு அரசியல் நாகரிகம் அப்படின்னு எப்போ சொல்கிறாரு, இன்னி சொல்லிட்டு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சில தினங்களுக்கு முன்னாடி அவருடைய சகோதரர் மூக்காமுத்து இறந்தார், அதை விசாரிக்க போனேன் அப்படிங்கிறாரு. பலருடைய சந்தேகமான கேள்வி என்னென்னா, முக்காமுத்து இறந்ததுக்கு பிறகு இவர் அன்னைக்கோ மறுநாளோ போயிருக்கலாம், அல்லது அந்த நிகழ்வுக்கு போயிருக்கலாம். இப்போ என்ன திடீர்னு இன்னைக்கு போயிருக்கிறாரு? இவர் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்து 2-3 நாள் ஆச்சு. ஆக காலையில் நடைபயிற்சி சந்திப்பு, மத்தியானம் அதுக்கு பிறகு கூட்டம், அதுக்கு பிறகு விலகல், அதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்து முதல்வரை சந்திக்கிறது. இதெல்லாம் பார்க்குறப்ப ஏதோ ஒரு திட்டம் வந்து ஓபிஎஸ் போடுறாரு. ஒருவேளை திமுகக்குள்ளே வந்துடுவாரோ, திமுகவில் சேர்றதுக்கு ஒரு நோட்டம் போடுறாரோங்கிற கேள்வியை பரவலாக அரசியல் நோக்கர்கள் பேசுகிறாங்க. அப்படி பேசிக்கிட்டாலும் சில திமுகவுடைய ஆதரவாளர்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, அதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. காரணம் வந்து திமுக கூட்டணி இன்றைக்கி பலமாக இருக்குது, திமுக உள்ள கட்சிகளும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அவங்க ஒரு வெற்றியை நோக்கி போயிட்டுருக்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த திமுகவுக்கு சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய மக்கள், தலித்து மக்களுடைய ஓட்டுகள்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் இந்த ஓபிஎஸ் வந்து ஏற்கனவே சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி போன்ற கொடூரமான இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்தவர். அது மட்டும் இல்லாமல் பாஜக என்னென்ன சொல்லுதோ அதை அப்படியே செஞ்சவர். இவர் சுயமாக எதையும் செய்யலை. பாஜக போய் தர்ம யுத்தம் பண்ணணும்னா தர்ம யுத்தம் பண்ணுவார். பாஜக சொல்லி அதிமுக கரெக்டாக பண்ணால் கரெக்டாக பண்ணுவார். பாஜக சொல்லி இல்லைப்பா திருப்பி சேர்ந்துக்கன்னா சேர்ந்துக்கிடுவார். அதெல்லாம் பாட ஒருபடி மேலே பாருங்கள், இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு. அப்போ அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தப்போ வந்து இவர் நம்ம ஓபிஎஸ் சொன்னார், நான் இங்கே வந்து பின் லேடனை பார்த்தேன்னு ஒரு குண்டை போட்டார். உடனே நிறுவனம் என்ன பின் லேடனா, எங்கெங்க மெட்ராஸ் கூட்டத்துக்கு எங்கே பின் லேடன் வந்தாங்க? இல்லை இல்லை, பின் லேடன் முகமூடியோடு ஒரு ஆள் வந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு இஸ்லாமிய மக்களுக்கு மனசு வலிக்கிற மாதிரியே செய்தியெல்லாம் சொன்னவர். ஆகிய இவர் முழுக்க முழுக்க பாஜக ஆதரவாளர். ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு ராஜதந்திரியா அவர் நினச்ச மாதிரி ஒவ்வொன்றையும் சாதிச்சுக்கிட்டு போகிறாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். என்ன உதாரணம்? தன்னை வந்து முதலமைச்சரான சசிகலாவையே நீங்கள் போயிட்டு வாமான்னு சொல்லிட்டாரு, அதுலேருந்து தப்பிச்சு மேலே வந்துட்டார். தான் தான் பொதுச் செயலாளர்னு அதிமுகவை கைப்பற்றிட்டார். தனக்கு டஃப்பு கொடுக்குற மாதிரி வர்றாரு அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் என்ன பண்ணிட்டார், வெளியே தள்ளிட்டார். ஓபிஎஸ் வெளியே தள்ளினதோடு மட்டும் இல்லாமல் இனிமேல் அவர் வரக்கூடாதுங்கிறதுக்காக அவருக்கு எந்தெந்த இடத்துலலாம் செக் வைக்கணுமோ அவ்வளோ செக்கும் வச்சார். பாஜகவில் வந்து தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த அண்ணாமலை வந்தார்னா அந்த கொங்கு பகுதியோடைய ஓட்டுகள் வந்து ஸ்பிளிட் ஆயிரும், அப்போ அண்ணாமலையை வந்து நம்ம வந்து ஏற்றுக்க கூடாதுங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய செக்கு வச்சு நீங்கள் அண்ணாமலையை வந்து எங்கள் அம்மா ஜெயலலிதா அவர்களை வந்து இழுத்தும் பழித்தும் பேசிட்டாரு, அவரை நீங்கள் தமிழக தலைவர்லேருந்து நீக்கினாதாயா கூட்டுண்டு ஒரு செக்கை போட்டு அதையும் சாதிச்சிட்டாரு. இப்படி தான் நினச்சதையெல்லாம் சாதிச்சு வர்ற எடப்பாடி பழனிசாமி அவருடைய நடவடிக்கையினால தான் இன்னைக்கு பிரதமர் அவர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கலங்கிறது தான் உண்மையும் கூட. அதை உணர்ந்து தான் என்ன பண்ணிட்டார், ஆகா இனிமேல் நம்மளுக்கு அதிமுகவில் இடம் இல்லை, நம்ம வெளியே போகிறது தான் முடிவுன்னு முடிவு பண்ணிட்டார் ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் முடிவு பண்ணாலும் இவர் சுயமாக இறங்கி மக்களை போய் சந்தித்து தன்கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை செலவழித்து உழைச்சி கட்சியை இனிமேல் கொண்டு வர முடியும்னா முடியாது. அதுக்கு முடியாதுங்கிறதுக்கு அவரே பதில் சொல்லிட்டாரு. தனி கட்சி தொடங்குறான்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்ட்டாரு. அவருடைய மகன் ரவீந்திரநாத்தும் அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு, இல்லை தனி கட்சி தொடங்குற ஐடியாவெலாம் இல்லை. அப்போ வேறு என்ன செய்வீங்க நீங்கள் வந்து தவெகவுக்கு போவீங்களான்னு கேட்குறப்ப அதை இல்லைன்னு மறுக்கலை. தனி கட்சி துவங்கலாங்கிறப்ப இல்லைன்னு மறுக்கிறவங்க தவெகவுக்கு போவீங்களாங்கிறப்ப அது வந்து அந்த நேரம் சொல்லி முடிவு இருக்கலாம், இப்போ அதை சொல்ல முடியாதுங்கிறப்ப அப்படி ஒரு திட்டம் இருக்குங்கிறத தெளிவாக காட்டுறாரு. இன்னொரு பக்கம் என்னென்னா, இதே ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து நிருபர்கள் கேட்குறாங்க, நீங்கள் திமுகவுக்கு வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அல்லது திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காங்கிறப்ப அதை இல்லைன்னு ஓபிஎஸ் மறுக்கலை. அவர் சொல்கிறாரு அரசியலில் எதுவும் நடக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்போ அதுக்கும் ஒரு திட்டம் அவர்கிட்ட இருக்குது, அப்படியும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குண்டு இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப விஜய் அவர்கள் இவரை சேர்த்துக்கிறவாராங்கிறது இப்போ ஒரு பெரிய விஷயமா இருக்குது. காரணம் வந்து விஜய் வந்து வேற ஒரு பக்கம் துண்டு போட்டு வச்சிருக்கிறாரு. எந்த பக்கம்? அதிமுக பக்கம். அதே அதிமுக வந்து தவெக பக்கம் துண்டு போட்டு வச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு ரகசியமான உடன்படிக்கை நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒருவேளை தவெக அதிமுக கூட்டணி உருவாகிற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டால் விஜய் வந்து ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டுருவார். காரணம் வந்து அதாவது இவரை அவருக்கு பிடிக்காது, அவரை இவருக்கு பிடிக்காது. அப்போ கடைசி வரைக்கும் ஒரு உறுதி சொல்லாமல் ஓபிஎஸ்ஸை பெண்டிங் வச்சு கடைசி நேரத்தில் கூட விஜய் கழட்டி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கழட்டி விட்டால் இவருக்கு வேறு சான்ஸே இல்லை, திமுக பக்கம் போகணும். ஆனால் திமுக பக்கமும் இவரை ஏற்றுக்கிற மனநிலையில் திமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் இல்லை. காரணம், இவர் வந்து முழுக்க முழுக்க பாஜகவுடைய ஆதரவாளர், பாஜக சொல் பேச்சை கேட்குறவர். நாளைக்கே திடீர்னு மோடி அவர்கள் ஃபோன் போட்டு, என்ன ஜி ஓபிஎஸ் கோபமாக இருக்கிறீங்களா, அன்றைக்கி எனக்கு பல பஸ்ஸில் உங்களை கேட்க விட்டுட்டேன், நீங்கள் வாங்க நம்ம பேசுவோன்னு ஒரு ஃபோன் போட்டால் போதும், திருப்பி நான் வந்து தாய்க்கழகத்துக்கு போகிறேன்னு பாஜகவுக்கு தாவக்கூடிய மனநிலை உள்ளவர் தான் ஓபிஎஸ்ன்னு சொல்லி அவர் விமர்சனம் பண்ணுறாங்க. ஆக ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த நடவடிக்கையால் தொடர்ந்து இவர் வந்து இவர் இஷ்டத்துக்கு எதையுமே செய்யாமல் மற்றவங்க சொன்னதை கேட்டு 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 செய்ததுனால இவர் சுயமாக முடிவெடுக்க மாட்டார். இவருக்கு பின்னாடி யாராவது ஒருத்தர் இருந்தால் இயக்குவாங்க, அதைத்தான் இவர் செய்கிறாரு. ஏற்கனவே துக்ளக் குருமூர்த்தி, மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் சொன்னதெல்லாம் கேட்ட அவர் இப்போ வந்து கடைசியாக பண்ருட்டி ராமச்சந்திரன் அவருடைய யோசனையை கேட்குறாரு. பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து ஏற்கனவே 2-3 கட்சிக்கு ஆலோசனை சொல்லி, விஜயகாந்த் அவர்களுக்கு பல கட்சிகள்லாம் சொல்லி அதெல்லாம் தேரலை அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். இப்போ அவருடைய ஆலோசனையும் இதில் எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. எப்படியா இருந்தாலும் ஓபிஎஸ் அவருடைய அரசியல் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியில் இருக்குது. பேசாமல் அரசியலை விட்டு விலகிறேன், ஓய்வு பெறேன்னு சொல்லிட்டு ஒதுங்கினார்னா கூட அவருக்கு நல்லதுங்கிற மாதிரி பலரும் சொல்கிறாங்க. இதையெல்லாம் கவனித்து கொண்டு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை மாண்புமிகு MK Stalin அவர்கள் வந்து இப்போ கொஞ்சம் நல்லாவே தெம்பாயிட்டார். காரணம் வந்து கன்ஃபார்மாக 4 அணி வரக்கூடிய 2026 தேர்தலுங்கிறது முடிவாயிருச்சு. ஒன்றாவது அணி திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணியில் இருக்கிற அந்த காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள் போன்ற எல்லா கட்சியும், மனிதநேய மக்கள் கட்சி போன்ற எல்லா கட்சியும் ஸ்ட்ராங்காக ஒரே கூட்டணியில் இருக்காங்க. அது அப்படியே கண்டினியூ ஆக போகுது. அது ஒரு கூட்டணி. இரண்டாவது கூட்டணி அதிமுக கூட்டணி. ஆனால் அதிமுகவில் யார் தான் வரப்போகிறாங்கங்கிற ஒரு நிலையில்லாத குழப்பம் நீடிக்குது. மூணாவது, ஒருவேளை விஜய் அவர்கள் தலைமையில் கூட ஒரு அணி உருவாகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த நிலைமையில் நாலாவதாக சீமான் அவர்கள் நான் யார்கிட்டையுமே கூட்டணி இல்லை, நான் தனிச்சு நிற்கிறேன் பாருங்கிறாரு. கன்ஃபார்மாக 4 அணிங்கிறது தெரிஞ்சிட்டதுனால நமக்கு சாதகம், இலக்கு 200 ஈஸியாக பிடிச்சிருவோங்கிற ஒரு தைரியமும் தெம்பும் திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கும் அந்த கட்சியுடைய நிர்வாகிகளுக்கும் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அப்படியே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதாங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போல் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி அப்படியே உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சூழலுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.